मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आई रुतु मची कानी क्या पुहाए की तू देने जाए जिंद कानी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया हाथ तू चलिया। मेरे सपनों की रानी क्या पुहाए की तू आई रुतु मची कानी क्या पुहाए की तू देने जाए जिंद कानी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया हाथ चलिया। गलिया बहोगी गलिया प्यारी की गलिया बहोगी गलिया छपुरंगे गलिया पूसरगे की तो बलगेटे की तू हाय की तू मेरे सपनों की रानी क्या पुहाए की तू हाय रुतु मची कानी क्या पुहाए की तू देने जाए जिंद कानी क्या पुहाए की तू चलिया तू चलिया चलिया हाथ चलिया। बोलिस किलको भाषा तिलके बोलिस किलको भाषा तिलके पुरुषेनी के सही है खबर का बेहतर मुझे हाय की तू मेरे सपनों की रानी क्या पुहाए की तू अड़ी ngोका की तू ngoया की तू ngम्मा की तू।
கீத்து கீத்து நீ என்ன பாட்டு பாடிட்டு இருக்கிற?
அட ஒரு இந்தி பாடல் ஓட்டமா?
நீ ஒரே பாட்டு பாடக்கூடாது. ஆமா ஆமாம்மா.
மாம்பழம் பாட்டு வேண்டாமா?
அப்படி இருந்தாலும் சீராக அமைந்திருக்கும் மாபெரும் தெய்வீகமான சபை.
சரி, ஆ ஆ ஆ சரி,
சபையின் முன்பதாக மாற்றமதாங்கிய பெரியோர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமதருமை தாய்மார்கள், சிறியோர் பெரியோர் என யாவற்ற பேர்களும் கடல் அலை போல் காட்சி தருகிறார்கள்.
ஆ தாய்மார்கள், ஆ ஆ சரி, ஆ
இந்த பணி என்று பாராமல் நம்மளை எப்பொழுதும் வாழ வைக்கும் தெய்வங்கள் ரசிக பொதுமக்கள் இப்பேற்பட்ட நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, ஆ ஆ உண்மை உண்மை, ஆமா, ஆ
ஆமா. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடு செய்து இப்படி அருமையான ஏற்பாடு செய்து இது என்னைக்கு ஆட வேண்டிய நாடகம்?
சாப்பாடு, ஆ ஆமா, என்னைக்கு?
கார்த்திகை தீப திருநாள் என்று ஆட வேண்டிய நாடகம் மழையின் காரணமாக இன்று ஆடுறோம்.
ஆமா, ஆ ஆஹ ஆ ஆ விடாமுயற்சி வெற்றி தரும் என்பார்கள்.
அப்படி ஆமா, அப்படி விடாமுயற்சியாக நாம் நாடகத்தை நடத்தியே தீரணும் என்று இன்று நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி, ஆமா, ஆ
நாடகத்தை அரங்கேற்றம் செய்த அனைத்து பெரியோர்களுக்கும் நமது நாடகத்தை காண வந்திருக்கும் அனைத்து ஊர் ரசிக பொதுமக்களுக்கும் இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்கள் எனக்காக அவரவர் சொத்தில் இருந்து என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள், என்னுடைய உயிரிலும் மேலான அருமை சகோதரிகள் அனைவற்ற பேர்களும் எனக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ ஆ ஆ ஆ சகோதரிகள், ஆ ஆமா, எனக்கு 100 ரூபா கொடுத்துருக்காங்க சகோதரிகள்.
அவரது குடும்பமானது எந்த ஒரு குறையும் இல்லாமல். ஆமா ஆமா ஆமா, என்னுடைய திருநங்கைகள் சகோதரி அக்காக்கள் அனைவற்ற பேர்களும் எனக்காக அக்கா தங்கைமார்கள் அனைவற்ற பேர்களும் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
எனக்காக 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். ஆமா,
அவரது குடும்பமானது எந்த ஒரு குறையும் இல்லாமல் இப்பேற்பட்ட சபையில ஒரு சாபம் கொடுத்தா அந்த சாபம் நிச்சயம் பலிக்கும்.
சரி, பலிக்கும்,
அதே போல ஒரு குழந்தை வரமா, ஒரு திருமண வரமா, ஏதாவது சரி ஒரு புனிதமான ஒரு வரத்தை கொடுத்தா அந்த வாழ்த்து நிச்சயம் பலிக்கும்.
ஒரு வாழ்த்து கொடுத்தால் பலிக்கும்.
அப்படி இந்த ஆடும் சபையில பாடும் சபையில இந்த மாபெரும் தெய்வீகமான சபையில அவருடைய பெயரும் கீர்த்தியும் புகழும் மென்மேலும் உயர்ந்து அவர் செய்யக்கூடிய தொழிலும் அவர்கள் படிக்கக்கூடிய கல்விகளும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் பாலாறு செல்வங்களாக இந்த அம்பாளுடைய அனுகிரகம் பெற்று சுகத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கன்னிமாரியம்மனை அடிச்சுவடைகளை பிரார்த்திக்கிறேன்.
இல்லாமல் சரி.
சமர்ப்பணம்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்மம்மா, அப்படி இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் அதாவது பார்க்காதெல்லாம் பார்க்கலாமா, பலங்கொண்ட ராமாயணத்துல கேட்காதெல்லாம் கேட்கலாமா, கீர்த்தியுள்ள கீதையுள்ள கீர்த்தி பெற்ற மகாபாரதத்துல ராமாயணம், சிவபுராணம், கந்தபுராணம், விஷ்ணு புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ தேவி புராணம் என்று புராண கதைகள் எண்ணற்ற கதைகள் இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் ஒரு குடும்ப சித்திரம்.
ஓ, இன்று ராமாயணத்துல ஓஹோ, இருந்தாலும் குடும்ப சித்திரம்.
ஆமா, உண்மையிலேயே நடந்த ஒரு புண்ணியமான கதை.
சரி, இந்த கதை.
ஆமா, நாடெங்கும் பேரும் புகழும் பெற்ற நற்குணசேகரி நல்லதங்காள் நாடகம்.
சரி, இன்னைக்கு
இப்பேற்பட்ட நாடகம் இந்த இடத்துல ஆடுறதுக்கு நம்மளுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும்.
உண்மைதான்.
இந்த ஊர்ல இப்பேற்பட்ட நாடகத்தை அரங்கேற்றம் செய்து நடத்துவதற்கு ஊர் பொதுமக்களும் கொடுத்து வச்சிருக்கணும்.
உண்மை உண்மை.
ஆமா, இந்த நாடகம் வந்து எவ்வளவு சிறப்பானது என்று விடியற்காலம் தெரியும்.
ஆமாமா. சரி.
ஆமா, அப்படி இருந்தாலும் நான் இந்த நாடகத்தில் வந்திருக்கின்ற பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் யார்?
யார், பேர் என்ன?
அம்மா மச்ச விழியழகி உச்சமில்லாத ரூபி, அம்மா மச்ச விழியழகி உச்சமில்லாத ரூபி, அம்மா நான் அலங்காரி மாதி அடி நானே.
ஆதி ஓயிலா அம்மா அலங்கார சுந்தீரோ நானே. என்னுடைய பெயரோ அலங்காரி. அடியே ஆயிரம் தாதி மார்கள் ஏந்தி வார அம்மா அலங்காரி தேவி ஆடி நானே. அம்மா அலங்காரி என்னும் பாடி.
என்னப்பா என்னமா அழுகோலா அழுகோலான்ட்டு போறா?
அழுங்கோலா? ஏய், தொப்பி நல்லா ஒதுக்கி விட்டுக்கல, அப்பதான் அந்த அம்மா சொல்றது கேட்கும்.
அழுகோலா அழு இல்லை, என் காதுல அப்படி கேட்டது. ஆ ஓ,
அம்மம்மா என்னுடைய பெயரானது சொன்னனே, உனக்கு நான் நுழைஞ்சிருக்கணுமே.
என்ன பேரு? இல்லையே, நுழையிலையே, குளிரில் ஒன்றும் தெரியல.
ஏ அப்படியா, உனக்கு தெரியவில்லையா?
ஆஹா ஆ
அம்மம்மா ஆயிரம் ஆயிரம் நட்சத்திரங்கள் விண்ணில் இருந்தாலும் ஒரு நிலவுக்கு ஈடாகுமா?
இருந்தாலும் ஆகவே ஆகாது.
அதை போல என்னுடைய பெயரோ ஐயையோ
ஆ ஆ பேர் ஐயோவா?
அப்படியே கூப்பிடு, அருமையா இருக்கும்.
அம்மா ஐயோ
ஐயோ என் பேரு
ஐயோ என் பேரா?
உன் பேர் இல்ல.
ஆ
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதடி.
கேட்டுங்கப்பா, இந்த அம்மா பேர் வெக்க வெக்கமாக வருதான்.
அப்படியா?
அப்படி யாராவது கூப்பிடுவாங்களா? சரி, ஏதோ ஒரு பேர். அம்மா வெக்க வெக்கமாக வருது எதுக்கு?
ரெண்டு காலில் ஓச்சு போடுவேன். ஆமா
என்ன கிளப்பிக்கிட்டு நீ உளுந்துருவ.
தெரிஞ்சுக்க.
ஆ போடுறா.
அப்படின்னு சொல்ற கேஸ் நான் இல்ல.
ஆ
நான் எப்பேற்பட்ட குடும்ப குத்து வழக்குன்னு பாக்குற சனத்துக்கு தெரியும்.
நாக்கில மூக்குல நத்து பல்லா கீழே பேச்சு பேரா கீழே தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. நகல மூக்குல நத்து பல்லாக்கில பேச்சு பேராக்கில தவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல. அடி ராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. அடி ராசாத்தியே புது ரோசா பூவே உன்னையா தோரமா நானும் பார்த்தேனம்மா. தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு, சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு. தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு, சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு. நகல முகுல நத்து பல்லாக்கில பேச்சு பெறக்கில தவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டா என்ன தோணும் மனசுல.
அப்புறம்
நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. நீ இல்லாமலே இனி என் வாழ்விலே ஒரு திருநாளுமே காண முடியாதம்மா. தோட்டம் துறவு மாடு மனை ஏது வேண்டாம் எனக்கு, சொந்தம் கொள்ள நீ இருந்தால் சொர்க்கம் வேறு எதுக்கு. அத்தா அப்ப வெறுத்துட்டாலும் ஆசை உன்மேல் இருக்கு, அதை நினைச்சி ஓடி வந்தேன் அவசரமும் எதுக்கு. நகல மூக்குல நத்து பல்லாக்கில பேச்சு பெறாக்கில தாவாரத்துல சிவரோரத்துல சிங்காரத்துல தல தலன்னு வளர்ந்த பொண்ணு தண்ணி முள்ளும் போதில தாவி வந்து அணைச்சிக்கிட்டேன் கை இரண்டும் பூதுல.
ஊதாது,
தூக்கிட்டு விட்டு பார்த்தேன்.
ஒரே டூயிட் விடாத.
சரி விடு.
என்ன அம்மம்மா, என்னுடைய பெயரோ அலங்காரி.
ஆ ஆ என்னது?
அலங்காரி, அலங்கார சுந்திரம்.
சரி, அலங்கார சுந்திரம்.
ஆமா, அப்படி என் பெயர் அலங்கார சுந்தரமாக இருந்தாலும் அடியே அம்மா,
ஆ ஆ ஆ ஓ நீ நாலு தள்ளி நின்று பேசு.
ஏ பல்ப் பீஸ் போயிருச்சா?
கையை போற எங்க கொண்டு வைக்கிறான் கருமாந்திர அளவு.
ஏ நீ எதுக்கு பொம்பளைங்க கையாட்டி பேசுவாங்க?
ஆ அதுக்குன்னு கை எவத்த போய் படுறது?
நீ என்ன அப்படி பக்கத்துல பொம்பளைங்க பக்கத்துல நின்றுட்டு இருக்கிற நீ?
ஆ
அப்படி என் பேர் அலங்கார சுந்தரமாக இருந்தாலும் அடி அம்மா, ஏன் சிரிக்கிறீங்க?
உன் பேர் அலங்கோலம். ஆ சொல்லு.
என் பெயர் அலங்கார சுந்தரமாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
ஆ எப்படி பிறந்த?
என்னுடைய தாய் தந்தையார் யாரு?
ஆ
அவர்கள் எந்த நாட்டு அரசர்கள்?
ஆ
எங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
ஆ
எங்க ஜாதி என்ன ஜாதி தெரியுமா?
ஆ சொல்லு.
கரண்ட் அடிச்சிருச்சுன்னா செலவில்லாத சாவு வந்துடும்.
டேதா இடம் பார்த்து அடிக்கிறாடா.
கொஞ்சம் பொங்கல் கொஞ்சம் கும்பல் குடிச்சிட்டு போகுது உருண்டுக்கிட்டு.
அம்மம்மா, என் தந்தையார் யார் தெரியுமா?
யாரு?
அட என்ன 10 மாதம் அம்மம்மா நான் சுமந்து அம்மாடிய தந்தையாரோ வினோத ராஜனோடி. அம்மா என்ன ஆசையாக அம்மாடி இன்றெடுத்த அம்மா என் தாயாரோ
யாரு?
விசாலா தேவியோடி.
ஓஹோ,
அடி என்ன பெற்றெடுத்த
எப்படி அடிக்கடி எங்க எவனை பார்க்க போறா?
அந்த புள்ள இப்படி எல்லாம் உட்காந்து ஆடுதே, உன்னால முடியுமா உட்காந்து ஆடுறது?
இது ஆஹா, பேண்ட் கிழிஞ்சு போயிடும்.
ஏன் வேண்டாம், அவுத்து வச்சுட்டு ஆடு.
அது வேணா செய்யறேன், அப்படி வேணா ஆடலாம்.
என்னது
அதெல்லாம் கிழிஞ்சு போயிடும்.
கிழிஞ்சு போயிடும்.
கீஞ்சிரும்.
அவருக்கு முட்டி தேஞ்சிருச்சு.
எப்படி?
ஆமாம்மா, என்னுடைய தந்தையார் யாரு?
தந்தையார் 6, தாயார் 6, 12.
ஏய்,
நீ தானே சொன்ன தாயார் 6ன்னு.
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் மொன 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 மொனன்னுக்கிட்டு என்ன அப்படி உங்களுக்கு நான் எவ்வளவு நேரம் பேச வேண்டித்தானே?
அது அவங்க ஊர் அப்படி தான் பேசுவாங்க. அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க. எங்கள் ஊரில் என்ன ஏட்டி பேச வேணாங்கிற.
அது என்னமோ வந்ததுல இருந்து ஏன் ஆங்கிறாங்க.
ஆ ஆமாம், உன் முகரை பார்த்து தான்
கொஞ்சம் பொறுங்க.
ரொம்ப சிலிப்பிக்கிறியா. அதுதான்.
ஆமா ஆமாம்மா, என்னுடைய தந்தையாரோ வினோதராஜன், என்னுடைய தாயாரோ விசாலா தேவி.
ஆ ஆ ஆ ஓ, வினோதராஜன், விசாலா தேவி.
இருவருக்கும் மகளாக நான் அள்ளி செல்லமாக,
ஆ இப்போ நான் கை இப்படியே வச்சுக்கிறேன். ஆ ஆ
அப்படி அள்ளி செல்லமாக நான் வாழைக்கு ஒரு குடையை போல நான் ஒரே மகள் பிறந்தண்டி.
சரி, ஓரியா பிறந்திருக்கிற. ஆ
அப்படி பிறந்து அடாடாடாடாடாடாடாடா
ஆ ஏன் என்னாச்சு?
வவுத்து வலி.
யாருக்கு?
ஏய், என்னுடைய தாய் தந்தையார் நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக கண்களை எப்படி இமை காக்கின்றதோ அது போல என்னை காத்து வளர்த்து வாலிபம் செய்தார்கள்.
ஓய். ஆ ஆ ஆ ஆமா, உன்ன பாடுறா.
ஆமா, எங்க குலம் என்ன குலம், எங்க ஜாதி என்ன ஜாதி, எங்களுடைய குலமோ அதாவது அந்நீர் வீட்டுல நாங்கள் அண்ணன் தண்ணி புழங்க மாட்டோம்.
என்ன குலம், என்ன ஜாதி? ஆ ஆ அடுத்தவங்க வீட்டில்.
ஆமா, நாங்க சுத்தமான அதாவது செட்டியார் குலம்.
ஆ ஆ அட செட்டியாரூரா, பார்த்துக்கவ. ஆ
தாலி பார்த்தியா இல்லையா?
ஆமாம்.
மன்னவர் கட்டின தாலி மாறு மட்டும் தொங்குது.
ஆ ஆமாம்.
புண்ணீர் கட்டின தாலி
ஆ
எப்படித்தான் உங்களுக்கு வருமாப்பா? இந்த பூமி மட்டும் தொங்குதடி.
ஆமாம்.
அப்படி என்னை திருமணம் செய்த கணவர் அவர் எந்த நாட்டு அரசர்?
ஆ ஆ இது எந்த கவரிங் கடையில் எடுத்த?
ஏய், அப்படியே விளக்க மாதிரி எடுத்ததான் வச்சுக்க மாப்பிள,
ஆ எடுத்தா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிடுவேன்.
அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் பாடம் போட்டு விட்டுருவனாமா.
சாமி சாமி ஆயா கூட்டாயா. ஆரம்பத்துல இருந்து நாங்க ஒரு லோடு கல் பொறுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாயா, நான் இத்தனை எத்தனை கூட கல் பொறுக்கி போட்டுக்கிறேன் பாரு.
கல்லுதான் அப்படி குத்துது நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு.
அம்மம்மா, அப்படி என்னை திருமணம் செய்த கணவர் யார் தெரியுமா?
கொண்டு வரட்டா? ஆ யாரு?
மாடு நேரமா மவராசனுக்கு, பொண்டாட்டி நேரமா புண்ணியவாளனுக்கு.
ஆஹா ஆ புண்ணியவாணனுக்கு.
என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணுமாயா?
ஆமா ஆமா, போ போ அப்படின்னு கேட்டாலும் கேட்டுருவேன்.
அப்படின்னு நீ கேட்கல.
இன்னும் கேட்கல.
அடியே அம்மம்மா,
ஓ ஓ புருஷன் யாருமா?
அவருடி, அடி அவருடி.
ஆ அப்படியா? எனக்கு நல்ல சான்ஸ்டா.
வேணாம் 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 வேணாம்.
இல்லை சான்ஸ் கிடைக்குது. ஏம்மா இவத்தியாவா?
ஐயோ அவருடி.
அட வாரத்த பக்கம் போயிடலாம் மறப்புக்கு.
ஏ என்னத்துக்கு?
இத்தனை பேர் உட்காந்து இவத்த அவங்க சொன்னா எப்படி அவங்கிறது?
ஏ அவர் யார் தெரியுமா? அவரு அவரு உன்னாவுக்கு சொல்லல.
அவர் இந்நேரம் பேண்ட் கிட்டெல்லாம் அவுத்திருப்பேன்.
என்னமா அவுத்துட்டா 1.5 மணி நேரம் அப்படியே பண்ணுவேன்.
என்னது நரம்படி நாரப்ப.
வா. அடி திருமதுரை ஆளும் மன்னன். அம்மா என் மன்னவரோ நல்ல மகாராஜன்.
ஓஹோ,
ஏ தோழிமாரே.
வேற புடவை கட்டிட்டு வந்தா
அம்மா அந்த தென்மதுரை தன்னையாரோ.
என் கணவர் நல்லதராஜன் ஏ பாண்டி மாதே.
விதவிதமா மாத்திட்டு வரல.
அம்மா எங்க மாலை நல்ல தோழி முடித்த முன்னே அம்மா திருமணம் செய்ததோரி.